இப்போது அந்த சமூக வலைத்தளங்களிலே விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் என்ற ஒரு தகவல் பரப்பப்பட்டதாக நாங்கள் இப்போது உங்களிடம் பகிர்ந்து கொண்டோம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு அழிக்கப்பட்டதாக இலங்கை அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்றது. அதன் பின்னர் விடுதலை புலிகளுடைய எந்த ஒரு செயற்பாடுகளும் இல்லை. ஆங்காங்கே விடுதலை புலிகளின் பெயரிலே இராணுவ புலனாய்வாளர்களும் அல்லது முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர்களுடைய பெயரிலும் ஒரு சில அசம்பாவிதங்களை செய்தார்கள். அதுவும் அரசு முறையாக கண்டுபிடித்திருந்தது. ஏன் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் என்று குறித்த பகுதியிலே அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற போது குறிப்பிட்டார்கள் என்கின்ற சந்தேகம் புலனாய்வுத்துறையினரிடம் வலுத்திருக்கின்றது. அதற்கும் அப்பால் விடுதலை புலிகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் அழிக்கப்பட்டார்கள் என்று அரசு கூறிய நிலையில் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காலப்பகுதிக்குரிய வாளியில் புதைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கைக்குண்டும் கூட அண்மை காலங்களில் புதைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்படியாயின் விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டதாக அரசாங்கம் கூறினாலும் ஏறாவூர் அதிகளவு முஸ்லிம் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் விடுதலை புலிகள் பள்ளிவாசல் ஒன்றின் ஆதரவோடு இயங்கினார்களா என்கின்ற சந்தேகம் புலனாய்வு துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் எழுந்திருக்கின்றது. எனவே அழிக்கப்பட்ட விடுதலை புலிகள் எவ்வாறு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் இந்த புதைக்க புதைத்தார்கள், ஆயுதங்களை புதைத்தார்கள் என்று கூற முடியும்? அவ்வாறு இல்லையாயின் இந்த ஆயுதங்கள் யாருடையது? இதில் தீவிர விசாரணை ஒன்று இடம்பெற வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இன்னும் ஒரு கருத்து சில வேளை நீங்கள் சந்தேகிக்க கூடும். இது சகரானுடைய ஆயுதமா அல்லது எம்எல்ஏஎம் ஹிஸ்புல்லாவால் வழங்கப்பட்ட ஆயுதமா என்கின்ற சந்தேகமும் புலனாய்வு துறையினரிடம் வலுத்திருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இருவரும் முஸ்லிம் சமூகத்தை அப்பால் முஸ்லிம் ஊர்காவல் படையினருக்கு ஆயுதம் வழங்கினோம் என்று ஒப்புதல் வாக்குமூலமும் தீவிரவாத நடவடிக்கையிலும் ஈடுபட்டதை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் இப்போது பார்க்கின்ற போது கடந்த வருடம் காத்தான்குடி பகுதியிலே உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், நொச்சிமுனை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பச்சை வீட்டு திட்டத்திலே அதிசக்தி வாய்ந்த கைக்குண்டொன்று பரிசோதிக்கப்பட்டது. அதன் பின்னர் இராணுவ தரப்பினர் மேற்கொண்ட மேலதிக விசாரணையில் சில இடங்களிலே பொது பொது பயன்பாட்டு இடங்களிலே நான்கு நான்கு கைக்குண்டுகளும் மீட்கப்பட்டிருந்ததையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். முஸ்லிம் பகுதியிலே ஆங்காங்கே ஆயுதங்களினுடைய பயன்பாடு இருந்திருக்கின்றமையும் யாவரும் அறிந்தது. அதற்கான ஆதாரங்களும் ஆங்காங்கே வெளிப்பட்டு நிற்கின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டார்கள் அல்லது அழிக்கப்பட்டார்கள் என்று அரசு கூறிய பின்னர் எந்த ஒரு பெரும் செயற்பாடோ அல்லது பெரும் ஒரு இராணுவ நடவடிக்கையோ அல்லது பெரும் அளவிலான ஆயுதங்களோ tamil மக்கள் செறிந்து வாழக்கூடிய பகுதியில் மீட்கப்படவில்லை. விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள் என்ற பல ஆயுதங்கள் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, புதுக்குடியிருப்பு பகுதியில் விடுதலை புலிகள் இருந்த பகுதியில் தான் மீட்கப்பட்டிருக்கின்றமையும் இங்கு எல்லோரும் அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது.